ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பின் பிரியமே, உனக்கு பணம், பொருள், பதவி, அதிகாரம், சொந்த வீடு, திருமண யோகம், குழந்தை பாக்கியம், பிரிந்தவர் ஒன்று சேர வேண்டும், என் கடன் தொல்லைகள் நிவர்த்தியாக வேண்டும், இப்படி உனக்கு என்ன என்ன வேண்டுதல்கள் இருக்கிறதோ அத்தனை வேண்டுதல்களையும் மனதில் நினைத்து கொண்டு, உனக்கு என்ன எவ்வளவு தேவையோ அதை மனதில் நினைத்து கொண்டு இந்த குபேர தீபத்தை நீ தொடு. நீ என்ன நினைத்து இந்த குபேர தீபத்தை தொடுகிறாயோ அது அப்படியே இந்த ஜனவரி மாத முடிவுக்குள் நிச்சயம் நிறைவேறும். இது உன் சாய்பாபாவின் என் சத்திய வாக்கு. நான் உனக்கு செய்து கொடுக்கும் சத்திய பிரமாணம். இதில் நீ எப்படி வேண்டுமானாலும் எடுத்துக்கொள். வாழ்க்கையில் ஒவ்வொன்றும் பூர்வ ஜென்ம கர்ம வினைகளின்படியே நடக்கும். ஆனந்தமானாலும் துக்கமானாலும் மற்ற எதுவானாலும் நிச்சயிக்கப்பட்டு உள்ளவையே நடக்கும். நான் சாட்சியாய் மாத்திரமே இருப்பேன். நானாக எதையும் செய்ய மாட்டேன். யாரிடமும் எதையும் செய்விக்கவும் மாட்டேன். இருந்தாலும் அனைவரும் என்னையே பொறுப்பாளியாக்குகின்றனர். துன்பம் வந்தபோது கூட என் மீது நம்பிக்கை குறைவுபடாமல் இருந்தால் அவர்களுக்கு என் உதவி கண்டிப்பாக கிடைக்கும். கர்மவினையின் போக்கை யாராலும் தடுக்க முடியாது. பிராப்தத்தின்படி வருபவற்றை அனுபவிக்க வேண்டியதே ஆகும். துன்பம் வந்தபோது அதைரியப்பட்டு தூரமாக விலகி போதல் அல்லது தற்கொலை செய்து கொள்ளுதல் போன்ற கொடும் செயல்களுக்கு முற்படுவதால் மாத்திரம் கர்ம பந்தம் விலகிவிடாது. அதை அனுபவிக்க மீண்டும் பிறப்பது தப்பாது. கர்மங்களை குறைத்து கொள்ள வழி அவற்றை தைரியமாக அனுபவிப்பது மட்டுமே. நீ எப்போதும் என்னை நினைத்து கொண்டு இருந்தால், என்பால் நம்பிக்கை கொண்டு இருந்தால் அவற்றை அனுபவிக்கும் சக்தியை உனக்கு நான் கொடுப்பேன். அது துன்பம் என்ற பாவனை உனக்கு ஏற்படாமல் நான் பார்த்து கொள்கிறேன். உன்னில் இருக்கும் நானே அதை சுமக்கவும் செய்கின்றேன். என்னை மறந்த போதுதான் உனக்கு துன்பம் ஏற்படுகிறது. நான் உன்னை சார்ந்தவன் என்பதை நீ எப்போதும் நினைவில் வைத்துக்கொள். நான் உன் குடும்பத்தில் ஒருவன் என்பதை நினைத்து கொண்டு நீ உன் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை எடுத்து வை. மனித பிறவிகள் தவறு செய்வது இயற்கைதான். மாயையின் விளையாட்டில் தம் பக்தர்கள் தவறு செய்வார்கள் என்பது எனக்கு நன்றாக தெரியும். நான் எப்போதும் விழிப்பாயிருந்து அவர்கள் தவறு செய்வதை தவிர்த்து தடுத்தாட்கொள்ளவே பார்க்கிறேன். பக்தன் தானே செய்யும் தவறுகளின் காரணமாக ஆபத்தில் சிக்கிக்கொண்டால் நான் நேரிடையாகவோ மறைமுகமாகவோ பக்தனை காப்பாற்றி விடுவேன். நீ எங்கு இருந்தாலும் நீ என்ன செய்தாலும் நான் அதை முழுமையாக அறிவேன் என்பதை நீ தெரிந்து கொள். இதைத்தான் நான் வழக்கமாக ஒவ்வொரு முறையும் கூறுகிறேன். நான் சகலமும் அறிந்தவராக இருந்தேன் என்பதை என் சச்சரிதம் உனக்கு காட்டும். உன்னை அறியாமல் நீ செய்யும் தவறுகளுக்கு கண்டிப்பாக என்னிடமிருந்து உனக்கு பாதுகாப்பு கிடைக்கும். சில சமயம் நீ நான் காட்டிய வழியை பின்பற்ற முடியாமல் போகலாம். அதற்காக நான் வருத்தப்படுவது இல்லை. நான் வெறுப்பு, சினமாகிய குணங்களுக்கு அப்பாற்பட்டவன்.
நான் கருணையே உருவானவன். குரு பாதையில் முன்னேற பக்தனுக்கு உள்ள உண்மையான நோக்கத்தை நான் கண்காணிக்கின்றேன். மன உறுதியோடு திடமாக இருந்து என்னிடம் முழுமையாக நீ சரணாகதியடைந்தால் உன்னுடைய தவறுகளையும் பொருட்படுத்தாது நான் என் பக்தனை தன்னுடனேயே வைத்துக் கொள்வேன். உன்னுடைய எண்ணமும் செயலும் எந்த நிலையிலும் அடுத்தவருக்கு நன்மையானதாகவே இருக்க வேண்டும். ஒன்றை மட்டும் நினைவில் கொள், எதை நீ பிறருக்கு தருவாயோ அதையே நீயும் பெற்றுக்கொள்வாய். இதை மனதில் வைத்துக்கொண்டு நீ செயல்படு.